இயேசு கிறிஸ்து வருகை சமீபம். இந்த நாளுக்குரிய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்கிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறு ஒருவனும் அறியக்கூடாதமாகிய புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று எழுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, அவருடைய வார்த்தை மறைவான மன்னா, தீர்க்க தரிசனங்கள், வெளிப்பாட்டு வெளிப்பாடுகள், எதிர்காலத்தில் நடக்க போகிறதான காரியங்கள், இதற்கு முன்பாக ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக நடந்த காரியங்கள், இவை அநேக காரியங்களை சபைகளை ஆவியானவர் ஊழியக்காரர் மூலமா வெளிப்படுத்துகிறார். ஆனா இதை அநேகர் அசட்டை பண்ணுகிறார்கள். இந்த வார்த்தைகளை அநேகர் அசட்டை பண்ணுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையை அவங்க தியானிக்கிறது இல்லை, அதோட மறைப்பொருளை அறிந்து கொள்ளணும் தெரிந்து கொள்ளணுன்ற உணர்வு அவங்களுக்கு இல்லை. அதனால ஆவியானவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நபருக்கு மாத்திரம் அதை வெளித்து வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆயிரம் பேர் சபைக்கு போனாலும் அதுல கர்த்தர் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் அவருடைய மறைவான மன்னாவை கொடுக்கிறவராகவும் இருக்கிறார். அந்த மறைவான மன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏசப்பாவுடைய வார்த்தை, அவருடைய நாமம். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் போகும்போது அவங்க பசி எடுத்த போது மோசேட்ட சொன்னும்போது ஏசப்பா என்ன பண்ணாங்க, தூதருக்கு தூதர்கள் உண்கிறதான மன்னாவை கொடுத்தாங்க. அது மாம்ச சரீரத்துக்குரிய காரியம், இது ஆவிக்குரிய சரீரத்துக்குரிய காரியம். அவருடைய வார்த்தை, அது மாத்திரம் அவருடைய நாமம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற நாமம், அந்த நாமத்தை தரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு கிருபை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த நாமம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை முடித்து விட்டு கட பரலோக ராஜ்யத்தில் வெளிப்படுத்துகிற காரியம் அல்ல, இந்த உலகத்திலேயே வெளிப்படுத்துகிறதான ஒரு காரியம். பழைய ஏற்பாட்டில இருந்து புதிய ஏற்பாட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நாமம், அவருடைய பெயர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நாமத்தை தரித்துக் கொள்ளும்படியான ஒரு கிருபையும் ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த ரகசியங்களை யாருக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார்னா அப்போஸ்தலருக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். பாருங்க, அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி. வெண்மையான குறிக்கல், அதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த கல். அந்த கல்ல என்ன பண்ண அநேகர் மதிக்கிறது இல்லை. அந்த கல் அநேகர் மதிக்கிறது இல்லை. அது மதிக்கிறது இல்லாதனால அநேகருக்கு அது இடரல் உண்டாக்குற கல்லாகவும் கர்த்தர் மாற்றிப்படுகிறவராய் இருக்கிறார். அதை பற்றி கொண்டவர்களுக்கு கர்த்தர் என்ன பண்றாருன்னா அநேக விஷயங்களையும் அநேக மறைவுகளையும் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரம் சொல்ல, அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி. அந்த ஊழியக்காரர்கள் மூலியமாக, அப்போஸ்தலர்கள் மூலியமாக, அப்போஸ்தலர் பன்னிரண்டு அப்போஸ்தலர் மூலியமாக வெளிப்பட்ட காரியத்தை விசுவாசித்ததை ஏற்றுக்கொள்கிறவனுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா புதிய நாமத்தை கொடுக்கிறாராம். அந்த நாமம் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப பாருங்க, நீங்க எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம், அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களா இருக்கிறீர்கள். நம்ம யார் மேல் கட்டப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரம். அவர் தான் நமக்கு அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கு. அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லா இருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூடி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அப்போஸ்தலர் சொல்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அப்போஸ்தலருக்கு யார் தான் மூளைக்கல்லா இருக்காருன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் என்ன பண்றாரு, மூளைக்கல்லா இருக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிதாவை தவிர வேறு ஒருவனும் குமாரன் இன்னான் என்று அறியான். பிதாவை தவிர வேறு ஒருவனும் குமாரன் இன்னான் என்று அறியான். பிதாவுக்கு மாத்திரம்தான் தெரியும் குமாரன் யார் என்று. அது மாத்திரம் இல்ல, வேறு ஒருவனும் பிதா இன்னான் என்று அறியான் சொல்லப்பட்டிருக்கு. யாரை குறிச்சு, யாருக்கு குமாரனை குறிச்சும் பிதாவை குறிச்சும் அவர் வெளிப்படுத்த சித்தமா இருக்கலாம், அவங்க தான் வெளிப்படுத்த. அப்ப பிதாவை குறிச்சு ஒரு ரகசியம் இருக்கு, குமாரனை குறிச்சு ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம் அப்போஸ்தலருக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தவைகளை அவர்களோட பேசி. நாற்பது நாட்கள் அப்போஸ்தலரோடு கர்த்தர் தங்கியிருக்கிறார். இரவும் பகலும் நாற்பது நாட்கள் தேவனுடைய ராஜ்யங்களை குறித்து கர்த்தர் என்ன பண்றாரு, பேசுறாங்க. அநேக காரியங்கள் நாற்பது நாள்னா பாருங்களேன், எவ்வளவு காரியங்களை பேசியிருப்பாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன், நான் மேல எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன். சோ நான் வானத்துக்குரிய காரியங்களும் ராஜ்யத்துக்குரிய காரியங்களும் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு போறேன். நீங்க இந்த உலகம் முழுவதும் என்ன பண்ணுங்க, கடந்து போய் அநேகரை சீஷராக்குங்க, அநேகரை சீஷராக்குங்கன்னு சொல்றாங்க. பிதா குமார் பரிசுத்த நாமத்துல ஞானஸ்தானம் கொடுக்கிறன்ற வார்த்தையானது ஓமையாக சொல்லப்பட்டதான வார்த்தை. அதனாலதான் அந்த ஓமைக்குரிய அர்த்தத்தை அப்போஸ்தலர்கள்ட்ட இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறாங்க. அந்த அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் நாற்பது நாள் தங்கியிருக்காங்க இல்லையா, அப்ப சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல பேதுரு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல என்ன பண்றாங்க, ஞானஸ்தானம் கொடுத்திருக்கிறாங்க. இது ரகசியம், இது மறைபொருள். அந்த அப்போஸ்தலர் தான் மூளைக்கல்லா இருக்கிறாங்க. அதற்கு தலைக்கல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர்களுக்கு தான் எல்லாமே தெரியும். ஆனா அப்போஸ்தலர் அநேகர் என்ன பண்றாங்க, ஒதுக்குறாங்க. அவர் சொன்ன காரியத்தை ஒதுக்குறாங்க. இயேசு கிறிஸ்து பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தை ஞானஸ்தானம் சொல்ற காரியம், அதோடைய அர்த்தம், அதோடைய ரகசியம், அதோடைய மறைபொருள், அதோடைய வெளிப்பாடு அப்போஸ்தலருக்கு மாத்திரம் தான் தெரியும். அப்போஸ்தலர் வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்தோமானால் அந்த புதிய நாம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அந்த நாமத்தை நம்ம தரித்துக் கொள்வோம். அந்த நாமத்தை நம்ம என்ன பண்ணுவோம், ஞானஸ்தானம் எடுப்போம். வேதத்தை சொல்லப்பட்டிருக்குது, எதை செய்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல செய்யணுமா. பிரசங்கிக்கப்பட்டாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிரசங்கிக்கப்படணுமா. எதை செய்தாலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஒரு வீடு கட்டுறோம், வீடை பிரதிஷ்டை பண்றோம்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிரதிஷ்டை பண்ணணும். ஒரு புக்கு வெளியிடுறோம்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிரதிஷ்டை பண்ணணும். ஏன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளேயே பிதா குமார் பரிசுத்தாவியானவர் அடங்கி இருக்கிறார்.
குமாரனா இருக்கும்போது அவர் பிதாவா இருக்கிறார், பிதாவா இருக்கும்போது குமாரனா இருக்கிறார். அவர் பிதாவா இருக்கிறவர் பரிசுத்தவை நமக்குள்ள வாசம் செய்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாய் இருந்த அந்த வார்த்தை மனிதனாய் இந்த மனுஷகுமாரன் உலகத்துல கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவராய் நமக்குள்ள வாசம் பண்ணார்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய வா அந்த அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேர் மேலேயும் தேவன் அசைவாடுகிறவராய் இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய நாமம் வார்த்தைன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கடைசி காலத்துல நம்ம கொடுக்கப்பட்டதான நாமம் பாத்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வேதத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர்ட்ட அநேக ஆயிரம் நாமங்கள் உண்டு நம்ம சொல்றோம். அந்த ஆயிரம் நாமங்களுடைய வல்லமையும் அவருடைய மகிமை வெளிப்படுத்துகிறான ஒரு காரியம். ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் அவருடைய பெயர். குமாரனை உடையவன் பிதாவை உடையவனாய் இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. குமாரனை அறிக்கையிட்டாவே பிதாவை நம்ம அறிக்கையிடுகிறோம். அதற்காக அவர் நம்ம அறிக்கையிடுதுன்னு சொல்லல. பிதா குமாரன் பரிசுத்த மூன்று ஒருவர். அவர் மூன்று தன்மையில செயல்படுகிறார். அவர் எத்தனை தன்மையில வேணாலும் செயல்படலாங்க. ஆயிரம் தன்மை, மல்டி தன்மையில வேணாலும் அவர் செயல்படலாம். ஆனா அவர் ஒரே ஒருவராக இருக்கிறார். அவர் ஒருவராக இருந்து பல தன்மையில அட் அ டைம்ல செயல்படுவார். பிதாவாகவும் இருப்பார், குமாரனாவும் இருப்பார், குமாரனாவும் இருப்பார், பிதாவாகவும் இருப்பார், எப்படி வேணாலும் இருப்பார். ஒரே சமயத்துல என்ன காரியங்களும் அவர் செய்வார். அவர் தான் ஆல்மைட்டி காட். அவர் சர்வ வல்லவர். ஆபிரகாம் மோசேக்கு சொல்றார், நான் ஆபிரகாம் சர்வ வல்லவராக வெளிப்பட்டேன், ஆனா நான் உன்கிட்ட நான் இருக்கிறவராக இருக்கிறேன்னு வெளிப்பட்டேன்னு சொல்றார். என்னுடைய நாமம் யெகோவா அப்படின்றார். அதனுடைய விளக்கம் அதான் புதிய ஏற்பாட்டை நமக்கு தெரியப்படுத்துகிறார் கர்த்தர். அதனுடைய ரகசியத்தை அப்போஸ்தலர் மூலியமாக கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்ற நாமம். அவர் தான் மேசியா, அவர் தான் ஆண்டவர், அவர் தான் கடவுள், அவர் தான் எல்லாமே. அந்த நாமத்தை தரித்துக் கொள்ளுங்க. அந்த நாமத்தை தான் அந்த வெளிப்படுத்தின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழு வசனம் சொல்றார். அப்போஸ்தலர் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறதுன்னு தான் தவிர வேற ஒருவனுக்கு அந்த நாமத்தை நான் வெளிப்படுத்த மாட்டேன். அந்த நாமம் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அநேகர் சொல்றாங்க இந்த இந்த நாமம் வந்து புதிய நாமம் பரலோகத்தில் தான் கொடுப்பேன்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த உலகத்திலே கர்த்தர் கொடுப்பார். அவருடைய அப்பாவுடைய நாமத்தை நம்ம தரித்துக் கொள்ளணுங்க. அப்பாவுடைய பெயர் இல்லாம நம்ம என்ன பண்ண இந்த உலகத்தை ஜீவிக்க முடியாது. நம்ம பேருக்கு முன்பாக அப்பாவுடைய இன்ஷியல் இருக்கணும். அப்பாவுடைய இன்ஷியல் இல்லாம எந்த மனிதனாலும் இருப்பானா சொல்லுங்க பார்க்கலாம். செத்த பிறகு எதுக்கு அப்பாவுடைய இன்ஷியல்? நம்ம உயிரோடு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து நாமத்தை தரித்துக் கொள்ளணும். பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவருடைய நாமம் கர்த்தர் வெளிப்படுத்த மாட்டேன். இந்த பூலோகத்தை இந்த ஜனங்களுக்கு கர்த்தருடைய நாமம் தெரிவிக்கப்படணுங்க. அதாங்க கர்த்தருடைய காரியமே. அத்தனை கோடி ஜனங்களுக்குள்ளும் இயேசு கிறிஸ்து நாம தெரிவிக்கப்படணும். அவர் யார் வந்து அறிவிக்கப்படணும். மக்கள் ஜனங்கள் அறியணும். அதான் இயேசு கிறிஸ்துடைய காரியம், அதான் அவருடைய செயல். அதை பறைசாற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பலப்படுத்த, கர்த்தர் தான் உங்களை வைத்தவராக. ஆமென். ஹல்லேலூயா. Glory to Jesus.